உலகம் முழு தமிழ் பேசும் அனைத்து நல்லவர்களுக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடியோஸ், ஃபோட்டோஸ், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்கமான அப்ளிகேஷன்ஸ் வந்து நம்ம வந்து எக்ஸ்டர்னல் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மொபைல் திடீர்னு ஒரு டைம் வந்து ஸ்டக் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம memory ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்களுக்கு வந்து காட்டும். ஸோ memory ஃபுல் ஆகிறதுனால கூட ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மொபைல் ஸ்டக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படிப்பட்ட நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் memory வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக எந்த ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணாமல் இன்னும் எப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஆப்டிமைஸ் பண்ணி memory யை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், யூஸ்ஃபுல்லான வீடியோவும் கூட. அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர் கீழே கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்காக பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த வீடியோ பண்ணுறேன். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ நான் இரண்டு செட்டிங்ஸ் ஆப்ஷன் சொல்கிறேன். இது யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஈஸி memory வந்து ஆப்டிமைஸ் பண்ணிக்க முடியும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செட்டிங்ஸ் போயிடுங்க. செட்டிங்ஸ் போயிட்டு பிறகு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா storage அண்ட் USB அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு storage அண்ட் USB காட்டுது. உங்கள் மொபைலுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆப்ஷன் வந்து காட்டும். உள்ளே போனோம்னா பார்த்தீங்கன்னா இங்கே InternalStorage அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்துருக்கு. அது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து பாருங்கள், ஆப்ஸ், இமேஜஸ், வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக நீங்கள் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருந்தது தான். கீழே பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக கேட்ச் டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து காட்டுது பாருங்க. ஸோ இந்த கேட்ச் டேட்டா நீங்கள் வந்து கிளியர் பண்ணீங்கன்னா உங்கள் டேட்டா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க நிறைய பேர். அப்படி கிடையாது. கேட்ச் டேட்டா என்னன்னா, இப்போ நீங்கள் ஏதாவது அப்ளிகேஷன்ஸ், ஏதாவது ப்ரௌசர்ஸ் ஏதாவது ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் ஓப்பன் பண்ண விஷயம் வரைக்கும் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்ச் memory யில் இருக்கும். அப்புறம் ஒரு வேளை நீங்கள் வந்து மொபைல் ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணும்போது ஃபர்ஸ்ட்லேருந்து ஓப்பன் ஆகாமல் நீங்கள் எங்கே விட்டீங்களோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும் இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு கேட்ச் memory தான் இது. இது நீங்கள் வந்து கிளியர் பண்ணி விட்டுக்குங்க. நீங்கள் எக்கச்சக்கமான அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிருப்பீங்க. பட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்ச் memory யில் அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் நான் யூஸ் பண்ணதுனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக காட்டுது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து 2 GB 3 GB கூட காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்ச் memory கிளியர் பண்ணுறீங்கன்னா வந்து கணிசமான அளவுக்கு உங்களுடைய memory வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிக்க முடியும். ஸோ ஸ்டக் ஆகிற ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பாதுகாத்துக்க முடியும். மொபைல் memory யும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து இதே செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆப்ஸ் இருக்கு இல்லையா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மொபைலில் எக்கச்சக்கமான ஆப்ஸ் வந்து நம்ம வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஒரு சில ஆப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு இருப்போம். அந்த ஆப்ஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறனாலும் நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண டேட்டாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்குள்ளே அப்படியே உங்களுக்கு memory அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து டம்ப் ஆகிருக்கும். அது நீங்கள் கிளியர் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு நீங்கள் வந்து memory வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அப்ளிகேஷன் நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த அப்ளிகேஷன் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் டவுன்லோட் ஆனது பண்ணேன். இதில் பாருங்கள், ஆப் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.41 MB இருக்குது. பட் கீழே டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், 168 KB அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இந்த அப்ளிகேஷன் ஒன் டைம் நான் லைட்டாக யூஸ் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா 168 KB அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறதுங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு நிறைய எம்பிஸ் இருக்கும், 100 MB இருக்கலாம், 200 MB இருக்கலாம். இது மாதிரி சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேரி ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எக்கச்சக்கமான அப்ளிகேஷன் யூஸ் பண்ணீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கணிசமான அளவுக்கு இந்த மாதிரி மெமரிஸ் இருக்கும். அதனால் அந்த டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் அந்த அப்ளிகேஷன் கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறதா இல்லை அப்படின்னா ஸோ டேட்டா வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கணிசமான memory வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிக்க முடியும். ஒருவேளை அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு மறுபடியும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து அது வந்து பர்மிஷன் கொடுத்து உள்ள போகிற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி எந்த பிரச்சனையுமே கிடையாது. டேட்டா மட்டும் தான் நீங்கள் கிளியர் பண்ணுங்க, தேவையில்லாத டேட்டாஸ். அடுத்தது நம்ம சொல்ல போகிற மூன்றாவது விஷயம் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மொபைலில் எக்கச்சக்கமான அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணாத அப்ளிகேஷன் கூட இருக்கும். பட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் தேவையான போது அது வந்து யூஸ் பண்ணிப்பீங்க. பட் நீங்கள் நிறைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணாலும் சரி யூஸ் பண்ணலாம்னாலும் சரி உங்கள் மொபைல் அப்படியே டம்ப் பண்ணி வச்சிருப்பீங்க. இது மாதிரி தேவையில்லாத அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னால் உங்கள் பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா டேட்டா அதுவும் வந்து கன்சியூம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா அந்த அப்ளிகேஷன் மறக்காமல் டெலிட் பண்ணி விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூன்று விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிக்கடி ட்ரை பண்ணிட்டே இருங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் memory எக்ஸ்னா ஆகிறது மட்டும் கிடையாது, உங்கள் மொபைலும் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு ஸ்மூத்தாக ஒர்க் பண்ணும். ஸோ நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு சின்ன கேள்விக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டெக்னோ சம்ம புதிய வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Have you ever felt?
Are you listening? Damn.